Hi friends, welcome to T K kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா உப்பு கடலை எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போறோம். இதுக்கு வந்து ரெண்டே பொருள் போதும். ஒண்ணு வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த உப்பு கடலை. இது எந்த ப்ராசஸ்மே பண்ணல, நேரா கடையில இருந்து வாங்கி வந்தது, அவ்வளவுதான். அப்புறமா உப்புங்க. இது ரெண்டு பொருள் போதும். நம்ம கடையில வாங்குற மாதிரி உப்பு கடலை நம்மளால ஈஸியா சீக்கிரமா செய்ய முடியுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். சும்மா எங்கேயாவது தண்ணி இருந்தா நம்ம உப்பு போட போறோம்ல, அது ஒரு மாதிரி கரைஞ்சிட்டு பிசு பிசு நல்லா இருக்காது. ஃபர்ஸ்ட் ஈரம் இல்லாம காஞ்ச உடனே நம்ம வந்து சால்ட் உப்புங்க, நம்ம நார்மலா வந்து தூள் உப்பு சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த உப்பு தான் சேர்த்துக்க போறோம். நான் வந்து ஏற்கனவே யூஸ் பண்ண உப்பு தான் எடுத்துக்கிறேன். இந்த உப்பை வந்து ஒரு முறை யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அதையே மறுபடியும் நம்ம செய்யறப்போ யூஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு வந்து கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணணும். நல்ல டெம்பரேச்சர்ல இருந்தாதான் போட்ட உடனே நமக்கு அந்த உப்பு கடலை நல்லா பொரிஞ்சு வரும். அதனால கொஞ்ச நேரம் ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து உப்பை நல்லா ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். கடைகள்லாம் வந்து நல்லா மணலை ஜலிச்சு அந்த நைஸ் மணல்ல வந்து இது செய்வாங்க. நம்ம வந்து இந்த உப்புலையுமே செய்யலாம். உங்களுக்கு உப்புல செய்ய விருப்பம் இல்லைன்னா அதே மாதிரி மணலை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு நைஸான மணல்ல கூட நம்ம இதை செய்யலாம். உப்பு வந்து இப்போ நல்லாவே வந்து நமக்கு ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல வந்து நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எடுத்து இதை போட்டுக்கலாங்க. இப்போ ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு இதை நல்லா நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கலாம். உப்பு கடல்ல அப்படியே நல்லா பொரிஞ்சு வருது நமக்கே தெரியும். கொஞ்ச நேரம் இதை கிளறி விட்ட உடனே நல்லா சூப்பரா பொரிஞ்சு வருது. இப்போ இந்த மாதிரி ஒரு அந்த வடை வர்ற கரண்டி இருக்குங்களா, அந்த மாதிரி இதுல எடுத்தீங்கன்னா ஈஸியா நமக்கு வந்துருங்க. வீடியோவே கட் பண்ணல, எவ்வளவு சூப்பரா பொரிஞ்சு வருது பாருங்க. இது பொரிஞ்ச உடனே எடுக்கணும், கொஞ்சம் விட்டா கூட அப்படியே நமக்கு தீஞ்சு போயிடும். இதே மாதிரி நீங்க எவ்வளவு உப்பு போட்டுக்கிறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம அப்படியே வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதாங்க. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள்.
என்னங்க, இன்னைக்கு உப்பு கடலை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.